வணக்கம், seetha's pages. 99வது நாள், அதாவது திங்கட்கிழமை என்ன நடந்தது அப்படின்றது நான் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு திங்கட்கிழமை ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் கூட அதில் வந்து நிறைய நடந்திருக்கு சம்பவங்கள். பட் அதை பற்றி நான் முடிந்த அளவுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, சௌந்தர்யாவும் விஷாலும் பேசுகிறாங்க. இந்த சௌந்தர்யாவுக்கு வந்து அடிக்கடி ஒரு டாபிக் வருது இல்லையா, விஷால் வந்து சாரி சொல்கிறாரு, அது போரல அப்படின்லாம் வருது. அதனால் அது டைரெக்டாக விஷால்கிட்டே கேட்டுடலான்னு முடிவு பண்ணிவிட்டு விஷால்கிட்ட கேட்குறாங்க. அது என்ன சம்பவம் அப்படின்றது அவங்க கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், இது இப்போ நடந்ததில்லை, ரொம்ப முன்னால் நடந்தது. நீ வந்து அந்த கோர்ட்டில் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்ன்னு இருக்கும்போது அந்த கோர்ட்டில் உட்காந்தபோது நீங்கள் வந்து பாய்ஸில் வந்துட்டேன்னு சொன்னாங்க. அப்போது சத்யா சொன்னபோது நீ வந்து என்ன சொன்னேன்னா வந்து தூக்கி பார்த்துக்கோன்னு சொன்னேன். அது எனக்கு தப்பாக பட்டுது, அதனால நான் அதை தப்பாக சொன்னேன். அதுக்கு அடுத்ததாக உடனே என்ன பண்ண, நீ முத்து உட்காந்துருந்தாரு, அவர்கிட்ட போய் தொட்டு தொட்டு நீ பேசுன கிட்ட போய், அதுவும் எனக்கு தப்பாக பட்டுது. அதுக்கப்புறமா நான் உன்கிட்ட பழக ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது தப்பான விஷயம், அது நான் உன்னை பற்றி தப்பாக பார்த்துருக்கேன், தப்பாக பேசியிருக்கேன் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. அதனால தான் உங்ககிட்ட சாரி சொன்னேன். ஆனால் இப்போ வந்த 8 பேரும் திருப்பி திருப்பி வந்து எதுக்கு சாரி சொன்னேனே அவங்களுக்கு புரியாத மாதிரி நீ சொல்கிற அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை நான் வந்து நல்லா உனக்கு கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஆனால் அதுவே நான் தப்பாக சொல்லிட்டேன்னு நான் சொல்கிறேன், அதையே திருப்பி திருப்பி பேச வைக்கிறாங்க. அதுதான் எனக்கு பேசவே பிடிக்கலை அந்த விஷயம். அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி பேச வைக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சரி சரி அவ்வளோதான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த டாபிக் இனிமேல் வேணான்ற மாதிரி க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்குறாரு. வெளியிலேருந்து வந்தவங்க வந்து என்ன பண்ணீங்க, உள்ளே இருக்கிறவங்கள வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. சுனிதா சொல்கிறாங்க, எனக்கு 2 பேரை வந்து ரீப்ளேஸ் பண்ண சொல்லி வந்திருந்தது, அதனால நான் வந்து ஜாக்குலினை வந்து சொன்னேன். ஜாக்குலினை வந்து நீ வந்து ரொம்ப எமோஷ்னலாக ப்ளே பண்ணுற, யாருக்கு ரொம்ப சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறியோ அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிடுற அப்படின்னு சொன்னேன். அடுத்தது வந்து சௌந்தர்யாவை வந்து பிஆர் வச்சுருக்காங்கன்னு சொன்னேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வரிசையாக பேசுகிறாங்க, இம்பார்ட்டன்ட் நினைக்கிறத சொல்கிறேன். ரியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து இவங்கெல்லாம் இந்த 6 பேர் ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நியாயமாக போராடி வந்தவங்களுக்கு நம்ம ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். அதனால் அவங்களுக்கு ஒன்லி பாசிட்டிவான எண்ணங்களை கொடுத்து நேர்மையாக விளையாடினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொன்னோடனே சுனிதா அவங்கெல்லாம் ஒரே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா நாங்கள்லாம் நியாயமாக விளையாடலையா, அப்போல்லாம் நாங்கள்லாம் ஃபுல்லாக நெகட்டிவ்னு சொல்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் ரியா ஒன்றும் சொல்லலை. பட் ரியா உண்மையிலேயே அப்படி தான் விளையாடிட்டு இருக்காங்க. அதனால் ரியா அதை சொன்னது ரொம்ப பொருத்தமாக தான் இருந்தது. இந்த டாப் 6 வந்து கேட்குறாங்க, உங்கள் தடம் புரள மாதிரி யார் உங்களை செய்தது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஆப்வியஸ்லி விஷால் வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து சொன்னாங்க. அது வந்து நான் வந்து என்னுடைய பர்சனல் விஷயம் அது வந்து எடுத்துகிட்டு வந்து சொன்னபோது நான் ரொம்ப அஃபெக்ட் ஆனேன். ஃபஸ்ட்டு நாள் ரொம்ப அஃபெக்ட் ஆனேன். ஆனால் அடுத்த நாளே நான் பவுன்ஸ் பேக் பண்ணிட்டேன். அதனால் நான் என்னை வந்து தடம் புரள வச்சாங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஜாக் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க லைஃப்பில் அவங்களுக்கு ஏதோ இந்த மாதிரி நடந்திருக்கும் போல் இருக்கு, அதை நம்ம மேலே காட்டுறாங்கன்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் நான் அதை ஒன்றும் பெருசாகவே எடுத்துக்கல, இதான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், அப்படி தான் எதிர்பார்த்தேன், அதனால் நான் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது பேச்சு போயிட்டே இருக்கும் பொழுதே ஏதோ ஆர்குமெண்ட்டில் வந்து இவங்க அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சுனிதா அழுதுட்டுருக்காங்க. சௌந்தர்யா எழுந்து சொல்கிறாங்க, இவங்க வந்து என்ன சுனிதா சொன்னாங்க, நான் வந்து போராடாத வெளியிலேருந்து வந்துட்டேன், வெளியில் பார்த்தேன் அப்படின்னு. நான் ஒன்றும் பெரிய ஃபேமிலியிலேருந்து வரல, நான் கஷ்டப்பட்டு தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். இப்போ சுனிதா அழுறாங்க. சுனிதா அழும்போது எனக்கு வந்து பாவமாக தான் இருந்தது. ஏன்னா என்ன மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு ரீச் ஆகியிருக்காங்க. ஸோ நான் வந்து இது எமோஷ்னலாக ஒரு அட்டென்ஷனுக்காக பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கல. அவங்க நிஜமாக அவங்களுடைய எமோஷனை காட்டுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து நான் ஒன்றும் அவங்கள தப்பாக நினைக்கல. அவங்களுக்கு எப்படி இப்போ கஷ்டமாக இருக்கோ அந்த மாதிரி தான் எனக்கும் கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அதனால் அப்படியே உடஞ்சிடல, நான் உடனே பவுன்ஸ் பேக் ஆகிட்டேன், என்ன ஒன்றும் பாதிக்கலை அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிக் பாஸே கன்க்ளூட் பண்ணிடுறாரு, யாருமே அஃபெக்ட் ஆகலை அப்படின்னு கன்க்ளூட் பண்ணிடுறாங்க.